ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரேணுகா இருந்துட்டு மல்லி, அதுக்கப்புறம் வெண்பா, விஜய் இவங்க 3 பேர் இருக்கிற ஃபோட்டோ வந்து குரூப் ஃபோட்டோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது இப்படி வந்து இருக்காங்களே அப்படி இப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து கையில் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து வந்து பார்த்துட்டு இருக்கும்போது வந்து சட்டனாக வந்து டோர் வந்து ஓப்பன் ஆகுது வேகமாக. அது யாரா என்னடா வந்து சட்டனாக வந்து திரும்புதே, வந்து டோர் வந்து வேகமாக வந்து திறக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்பி பார்க்கவும் அந்த பயத்தில் வந்து போட்டுட்டாங்களா நம்ம ரேணுகா அந்த ஃபோட்டோவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து பயத்தில் வந்து போட்ட மாதிரி வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து ஃபீல் ஆகலை. எல்லாமே வந்து வேணும்னு வந்து பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை வந்து ரேணுகா வந்து சுயநலவோடு தான் இருந்து பண்ணுறாங்களா, இல்லை அந்த சுயநலவு இல்லாதனால வந்து அந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க பண்ண விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹர்ட்ஃபுல்லாக வந்து இருக்கும். யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாக்கும் இவங்க 2 பேருக்கும் வந்து என்ன ஹர்ட்ஃபுல்லாகுன்னு வந்து ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி அம்மாவை தான் எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியும் வந்து ரொம்பவே வந்து கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப போல்டாக வந்து பேசுகிறாங்க. ஆனால் இருந்தாலே வந்து அந்த இடத்துல வந்து ரேணுகா தான் வந்து உன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைக்கே வந்து ஒரு குழப்பம் வந்து உண்டாகிரும். நீயே அவ்வளோ பெரிய குழப்பத்தில் இருக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைக்கு வந்து குழப்பம் வந்து உண்டாகாதா? சரி, அப்படி இருக்கும்போது ஆனால் என்ன தான் வந்து ரேணுகா வந்து என்னுடைய அம்மாவாக இருந்தாலுமே வந்து என்னால் வந்து ரேணுகா அம்மாவை வந்து என்னுடைய அம்மாவாக வந்து ஏற்றுக்க முடியாது. எனக்கு வந்து மல்லியம்மா தான் என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் அப்படி அந்த ஃபீல் வந்து வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இங்கே இருக்கிறது வந்து ரொம்பவே வந்து தவறான விஷயம். இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தால் நமக்கு வந்து கிடையாது மரியாதை. நம்ம வந்து சென்டரில் வந்து வந்தோம், சென்டர்லேயே வந்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து மல்லி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. எப்போ பாரு வந்து அதே மாதிரி தான் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. எப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நம்ம ரேணுகா வந்து வந்தபோது திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அன்னபூர்ணி இல்லாத போதே வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து மல்லியோட மனசு வந்து ஆறுதல் அடையும்? கண்டிப்பாக வந்து நாம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறதே வந்து வேஸ்ட்டு, நம்ம வந்து போயிடுவோம், பாதியில் வந்தோம் பாதியிலே வந்து போயிடுவோம். எனக்கு வந்து ஏன் வந்து கடவுள் வந்து இந்த மாதிரி வந்து சோதனைகளை வந்து கொடுக்குறாரு, வேதனைகளை வந்து தராரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மல்லி ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ரேணுகா வந்து உயிரோடு வந்துட்டாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுனாலே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பூகம்பமே வந்து நடக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து மல்லியை வச்சு இது என்னது ரேணுகா வச்சு தான் வந்து விஜய் வந்து கொலை பண்ணிட்டாரு, விஜய் வந்து ஒரு கொலைகாரன் கொலைகாரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து சொல்லி தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. முக்கியமாக வந்து சொட்டத்தலை கதிரேசனும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தங்கச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க எல்லாருமே வந்து விஜய்க்கு எதிராக வந்து சாட்சி சொல்லி அதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் வந்து பண்ணாங்க கோர்ட்டில். ஆனால் இப்போ வந்து ரேணுகா வந்து உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிக்கிறதுக்காக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வக்கீலை வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து சரியாக வந்து பிடிபடலை. அப்படி வந்து பிடிபடும்போது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வேளை வந்து ரேணுகா வந்து உயிரோடு தான் இருக்கா, இந்த கொலைக்கும் என் புருஷன் மேலே வந்து ஏற்கனவே வந்து தப்பான ஒரு கொலை கேஸ் வந்து போட்டு வச்சுருக்காங்க, அந்த கொலை கேஸை வந்து மொத்தமாக வந்து என் புருஷன் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிக்கணும். அது இல்லாமல் வெண்பா வந்து விஜய் கூட தான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மாற்றி திருப்ப வந்து மாற்றி கொடுக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கலாமா? இல்லை இவங்க வந்து உண்மையான ரேணுகா இல்லை, இவங்க வந்து உண்மையான ரேணுகாவாக இருந்தால் இவளுடைய வலது கையிலே இடது கையிலே வந்து ஒரு தழும்பு இருக்கும், அந்த தழும்பு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் வந்து நம்ம மல்லி வந்து இருக்காங்க. அதே மாதிரி வந்து விஜய், வெண்பா இவங்க எல்லாருமே வந்து இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து வெண்பாக்கும் மனோகருக்கும் வந்து சுத்தமாக வந்து ரேணுகா வந்து ரிட்டன் வந்தது வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவள் வந்து செத்து போயிட்டு இருந்தா, அவள் வந்து செத்து போனது வந்து ஓகே, அப்படியே வந்து செத்து போன மாதிரியே வந்து இருந்திருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து உயிரோட வந்து எல்லார் வாழ்க்கையிலும் வந்து ஒரு புதிய குழப்பத்தை வந்து உண்டாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் வந்து ஒரு புதிய இதே வந்து திறக்காதா, ஒரு புதுசாக வந்து ஒரு வாழ்க்கையை வந்து வாழ மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகருக்கு வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப ஆசை. மல்லியும் விஜயும் வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருக்கணும், அவங்க மல்லி வந்தபோது தான் வந்து நம்ம வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தோம், மல்லி தான் வந்து மறுபடியும் வந்து இந்த குடும்பத்தோடு வந்து என்னை வந்து இணைச்சது அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லி வந்து இப்போ வந்து நான் வந்து பாதியில் வந்து பாதியிலே வந்து போயிடுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அப்படி வந்து யோசிக்கிறது வந்து கரெக்டாக இல்லை வந்து மனோகர் வந்து எப்படியாச்சும் வந்து இவங்களை வந்து ஒன்றா வந்து சேர்க்கணும் அப்படின்றது வந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.